ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் tenth Geography third லெசனோட டெஸ்ட்டு தான் பார்க்குறோம். டெய்லியுமே உங்களுக்கு ஒவ்வொரு லெசன் டெஸ்ட்டு வந்துடும். இந்த ஜியாகிரஃபி கம்ப்ளீட் பண்ணதும் அது ஒரு அது ஒரு ஃபுல் டெஸ்ட் வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின், பொறுத்துக. ஜூம் ஆந்திரா ஒடிசா, பொன்னம் மத்திய பிரதேசம், பொடு அசாம், பீவார் மா மாசான் கேரளா. இதுக்கான ஆன்சர் என்னென்னா option B three four one two. இதெல்லாம் என்னென்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த இடம்பெயர்வு வேளாண்மையை பல்வேறு பெயர்களில் வந்துட்டு அழைப்பாங்க. அதுதான் இதெல்லாம். இப்போ ஜூம்னு எங்கே சொல்லுவாங்கன்னா அசாமில், பொன்னம் அப்படின்னு கேரளாவில் இடம்பெயர்வு வேளாண்மையை, பொடுன்னு எங்கே சொல்லுவாங்கன்னா ஆந்திரா ஒடிசாவில். அடுத்து பீவார் மாசானில் வந்துட்டு மத் பீவார் மாசான்ட்டு வந்துட்டு எங்கே சொல்லுவாங்கன்னா மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் கொஷின், பொறுத்துக. தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் பீகார் நேபாளம், ஹிராகுட் திட்டம் மேற்கு வங்காளம் ஜார்க்கண்ட், கோசி திட்டம் உத்தராகண்ட், தெகரி அணை ஒடிசா. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா option A two four one three தான் கரெக்ட் ஆன்சர். இது வந்துட்டு இது பல்நோக்கு திட்டங்கள், அது வந்து அதனால் பயனடையும் மாநிலங்கள் தான் கொடுத்துருக்கோம். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் அது எங்கே, அதனால் எந்தெந்த மாநிலங்கள் பயனடைனா மேற்கு வங்காளம் ஜார்க்கண்ட். ஹிராகுட் திட்டம் அதனால் வந்துட்டு ஒடிசா மாநிலம் பயனடையுது. அடுத்து கோசி திட்டம் அதனால் பீகார் நேபாள மாநிலங்கள் பயனடையுது. தெகிரி அணை தெகிரி அணையினால உத்தராகண்ட் மாநிலம் பயனடையுது. தேர்ட் கொஸ்டின், சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. நெல் உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கிறது. ஆப்ஷன் பி வளமான களிமண் அல்லது வண்டல் மண் நெல் சாகுபடிக்கு ஏற்றது. ஆப்ஷன் சி இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் சராசரி வெப்பநிலையும் நூறு சென்டிமீட்டர் ஆண்டு மழையளவும் உள்ள பகுதிகளில் பயிரிடப்படுகிறது. இது மித அயன மண்டல பயிராகும். இதில் ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு சரி, ஆப்ஷன் பி ரெண்டு மூணு நாலு சரி, ஆப்ஷன் சி ஒன்று மூணு நாலு சரி, ஆப்ஷன் டி மூணு நாலு சரி. இதில் எது கரெக்ட் ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டும் சரி. ஏன்னா நெல் உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடம் தான் உலக அளவில். வளமான களிமண் அல்லது வண்டல் மண்ணில் நெல் சாகுபடிக்கு ஏற்றது. அதே மாதிரி இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் சராசரி வெப்பநிலை தான் நெல் பயிரிட தேவைப்படும். ஆனால் ஆண்டு மழைப்பொழிவு வந்துட்டு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கணும். அதுதான் இங்கே வந்து தப்பாக இருக்குது. நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கணும் ஆண்டு மழைப்பொழிவு. அப்புறம் இது மித அயன அயன மண்டல பயிராகும். இது வந்துட்டு மித அயன மண்டலம் இல்லை, அயன மண்டல பயிர் இது. அதுதான் இங்கே தப்பாக இருக்குது. ஃபிஃப்த் கொஷின், இந்தியாவில் கணிசமான அளவு விவசாயிகள் எந்த வேளாண்மை முறையை பின்பற்றுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ தீவிர வேளாண்மை, ஆப்ஷன் பி கலப்பு வேளாண்மை, ஆப்ஷன் சி இடம்பெயர்வு வேளாண்மை, ஆப்ஷன் டி தன்னிறைவு வேளாண்மை.
கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி தன்னிறைவு வேளாண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தொடங்கப்பட்ட எந்த அமைப்பு இந்தியாவில் காணப்படும் மண் வகைகளை எட்டு பிரிவாக வகைப்படுத்தியுள்ளது? ஆப்ஷன் ஏ இந்திய மண் ஆராய்ச்சி கழகம், ஆப்ஷன் பி இந்திய சாகுபடி ஆராய்ச்சி கழகம், ஆப்ஷன் சி இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம், ஆப்ஷன் டி இந்த இந்திய பயிர்கள் ஆராய்ச்சி கழகம். இது கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம். பனிமலை வெப்பநிலை வேறுபாடுகளால் பௌதீக சிதைவின் காரணமாக உருவாகின்ற காலநிலைக்கு ஏற்ப இடத்துக்கு இடம் மாறுபடுகின்ற மண் எவ்வகை மண்? ஆப்ஷன் ஏ வறண்ட பாலை மண், ஆப்ஷன் பி காடு மற்றும் மலைமண், ஆப்ஷன் சி கரிசல் மண், ஆப்ஷன் டி உப்பு மற்றும் காரமண். கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி காடு மற்றும் மலைமண். எய்த் கொஷின், கூற்று ஒன்று, கரிசல் மண் தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறைகளிலிருந்து உருவானது. உயரமாக இருக்கும் பொழுது, சாரி இது உயரமாக இல்லை, ஈரமாக இருக்கும் பொழுது சேராகவும் ஈரப்பதத்தினை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மையும் உடையது. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி ரெண்டுமே கரெக்ட். இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எந்த ஆண்டில் நடத்தப்பட்டது? Option A nineteen twenty three, option B nineteen nineteen, option C nineteen twenty, option D nineteen twenty one. Correct answer என்னன்னா option B nineteen nineteen. Tenth question, பொருந்தாததை கண்டறிக. Option A பூகி, option B assamica, option C arabica. இதில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் சி அராபிகா. இந்த பூகி அசாமிகா இது ரெண்டுமே டீ வகையை சேர்ந்தது. இந்த அராபிகாங்கிறது மட்டும்தான் காஃபி வகையை சேர்ந்தது. லெவன்த் கொஷின், தவறான கூற்றை கண்டறிக. ஆப்ஷன் ஏ ரப்பர் பயிரிட வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியத்துக்கு செல்சியஸ்க்கு அதிகமாகவும் மழைப்பொழிவு முந்நூறு சென்டிமீட்டருக்கு மேல் இருக்க வேண்டும். ஆப்ஷன் பி வெப்ப ஈரப்பத அயன மண்டல காலநிலை ரப்பர் பயிரிட ஏற்றதாகும். ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு கேரளாவில் முதன் முதலில் ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்டது. ஆப்ஷன் டி கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ரப்பர் உற்பத்தியில் முக்கிய பகுதிகள். கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி. இதுதான் தப்பாக இருக்கு. நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அப்படின்னு இருக்கு இல்லையா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கேரளாவில் வந்துட்டு முதன் முதல்ல ரப்பர் தோட்டம் உருவாக்கியிருப்பாங்க. அந்த இயர் தான் இதில் தப்பாக இருக்குது. கூற்று ஒன்று, வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக் மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று. சாரி, இந்த சென்டென்ஸ் கொஞ்சம் தப்பாக இருக்குது. வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று. காரணம், நெல் மற்றும் கோதுமை வண்டல் மண்ணில் நன்கு வளரும். ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் ரெண்டும் சரி. கூற்று காரணத்திற்கான சரியான விளக்கம். ஆப்ஷன் பி கூற்று மற்றும் காரணம் ரெண்டும் சரி. கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் அல்ல.
அடுத்து கூற்று சரி காரணம் தவறு. லாஸ்ட் ஆப்ஷன் கூற்று தவறு காரணம் சரி. அதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் ரெண்டுமே சரி. கூற்று ஒன்று வந்து காரணத்துக்கான சரியான விளக்கம். வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆனது. அங்கே அதில் வந்துட்டு நெல்லும் கோதுமையும் நல்லா விளையும். அது ரெண்டுமே சரி, சரியான விளக்கமும் கூட. ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பயிர்கள் யாவை? ஆப்ஷன் ஏ கம்பு வார்கோதுமை, ஆப்ஷன் பி கம்பு சோளம், ஆப்ஷன் சி கோதுமை கரும்பு, ஆப்ஷன் டி கரும்பு பருத்தி. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்ன ஆப்ஷன் பி, கம்பும் சோளமும் தான் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பயிர்கள். ஃபோர்டீன்த் கொஸ்டின், இந்தியாவில் எந்த மாநிலம் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது? ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம், option B Rajasthan, option C Gujarat, option D Uttar Pradesh. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி குஜராத். அடுத்து சர்க்கரை உற்பத்தியில் இந்தியா உலக அளவில் எத்தனையாவது இடம் வகிக்கிறது? ஆப்ஷன் ஏ ஒன்று, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி ரெண்டு, ஆப்ஷன் டி நாலு. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி மூன்றாவது இடம். அதே இது கரும்பு உற்பத்தியிலனா இந்தியா வந்துட்டு உலக அளவில் ரெண்டாவது இடம். நெல் உற்பத்தியில இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க உலக அளவில். சிக்ஸ்டீன்த் கொஷின், குறைந்த அளவு நீரில் அதிக மகசூலை பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் எது? ஆப்ஷன் ஏ பிரதான் மந்திரி மந்திரி உஜ்வாலா திட்டம், ஆப்ஷன் பி பிரதான் மந்திரி முத்ரா திட்டம், option C Pradhan Mantri Kaushal Vikas Yojana, option D Pradhan Mantri Krishi Sinchai Yojana. Sorry, இந்த இடத்துல தப்பா இருக்கு, பிரதான் மந்திரி இங்க. ஓகே, இப்போ கரெக்ட் ஆன்சர் என்ன ஆப்ஷன் டி தான், பிரதான் மந்திரி கிருஷ் கிருஷி சிஞ்சாய் யோஜனா. செவன்டீன், வேளாண்மையை நிர்ணயிக்கும் காரணிகளில் பொருந்தாதது. ஆப்ஷன் ஏ அமைப்புசார் காரணிகள், ஆப்ஷன் பி உட்கட் உட்கட்டமைப்பு காரணிகள், ஆப்ஷன் சி தொழில்நுட்ப காரணிகள், ஆப்ஷன் டி செயற்கை காரணிகள். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி செயற்கை காரணிகள். பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஏ கரும்பு, ஆப்ஷன் பி புகையிலை, ஆப்ஷன் சி பருப்பு வகைகள், ஆப்ஷன் டி எண்ணெய் வித்துக்கள். இதில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் சி பருப்பு வகைகள் தான் பொருந்தாதது. இந்த மற்ற எல்லாமே வந்துட்டு இந்த கரும்பு, புகையிலை, எண்ணெய் வித்துக்கள் இது எல்லாமே வந்துட்டு வாணிப பயிர்கள். நைன்டீன் பொறுத்துக. வெள்ளி புரட்சி பால் உற்பத்தி, வெண்மை புரட்சி உரங்கள், சாம்பல் புரட்சி பருத்தி, வெள்ளி இலை புரட்சி முட்டை கோழி. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான். வெள்ளி புரட்சி வெள்ளி புரட்சினா முட்டை கோழி, வெண்மை புரட்சினா பால் உற்பத்தி, சாம்பல் புரட்சி அப்படின்னா உரங்கள், வெள்ளி இலை புரட்சினா பருத்தி.
தவறான இணையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கால்வாய் பாசனம் இருபத்தி நாலு சதவீதம், ஆப்ஷன் பி ஏரி பாசனம் அஞ்சு சதவீதம், பிற நீர் ஆதாரங்கள் பதினோரு சதவீதம், குழாய் கிணறு நாற்பத்தி ஆறு சதவீதம். இதில் எது தப்பாக பொருந்தி இருக்கு? தப் தவறான இணைனா ஆப்ஷன் பி ஏரி பாசனம் அஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் வந்து தப்பாக இருக்குது. ஏரி பாசனத்துக்கு மூன்று பர்சன்டேஜ். மற்ற எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.